കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சின் லா France அன்சுமிஸ் இயக்கத்தை தீவிர இடதுசாரி இயக்கம் என்று குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வகைப்படுத்தியுள்ளார். லா France அன்சுமிஸை தீவிர இடதுசாரி இயக்கம் என குடியரசுத் தலைவர் வகைப்படுத்தியதை அடுத்து லா France அன்சுமிஸ் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் மனுவேல் பொம்பா பதிலளித்துள்ளார். லியோன் நகரில் வலதுசாரி இளைஞர் ஒருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் அமைதியையும் கட்டுப்பாட்டையும் காப்பாற்றுமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். லியோனில் குவாந்த கொலை தொடர்பாக ஜெரா தர்மனன் இடதுசாரி தீவிரவாதிகள் மீது குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார். உலகத்தை உலுப்பி வரும் ஜெஃப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்தில் பிரெஞ்சு குடிமக்களின் பங்கேற்பு தொடர்பாக France அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். Paris இல் ஏராத்திப்பி பேருந்து ஓட்டுநரை கத்தி காட்டி மிரட்டியவர் காவல்துறையினரால் சுடப்பட்டு உயிரிழந்துள்ளார். பிரான்சில் வாகனம் செலுத்தும் பொழுது தொலைபேசி பேசினால் சாரதி அனுமதி பத்திரம் இடைநீக்கம் செய்யப்படும். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன்.
Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன். பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். பிரான்சின் லா France அன்சுமிஸ் கட்சியை தீவிர இடதுசாரி இயக்கம் என்று குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வகைப்படுத்தியுள்ளார். அந்த இயக்கத்தின் உள்ளே யூத எதிர்ப்பு கருத்துக்கள் வெளிப்படுவதாகவும் அவை எதிர்க்கப்பட வேண்டியவை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு ஜே வானொலிக்கு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அளித்த பேட்டியில் மேக்ரோ தெரிவித்துள்ளார். பிரான்சின் உள்துறை அமைச்சகம் லா France அன்சுமிஸை தீவிர இடதுசாரி இயக்கமாக வகைப்படுத்தியுள்ளது. லா France அன்சுமீஸின் நிலைப்பாடுகள் குடியரசின் அடிப்படை கொள்கைகளுக்கு எதிரானவை என்றும் மேக்ரோ குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார். யூத எதிர்ப்பு கருத்துக்கள் லா France அன்சுமீஸில் இருந்து வெளிப்படுவதாகவும் அவை சமூகத்தில் பிளவுகளை உருவாக்குகின்றன என்றும் மேக்ரோ எச்சரித்துள்ளார். இதேவேளை லா France அன்சுமீஸ் இந்த வகைப்பாட்டை எதிர்த்து வருகிறது. அவர்கள் தங்களது கொள்கைகள் மாறவில்லை என்று கூறுகின்றனர். இந்த வகைப்பாடு வரும் நகராட்சி தேர்தல்களுக்கு முன் முக்கியத்துவம் பெறுகின்றது. மேலும் மேக்ரோ யூத எதிர்ப்பு கருத்துக்களை எதிர்த்து கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். France அரசியல் கட்சியான லா France அன்சுமீஸை தீவிர இடதுசாரி இயக்கம் என குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வகைப்படுத்தியதை அடுத்து லா France அன்சுமீஸ் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் மனுவேல் பொம்பா இதற்கு பதிலளித்திருக்கின்றார். எதிர்க்கட்சிகளை வகைப்படுத்துவது குடியரசுத் தலைவரின் வேலை அல்ல என்று அவர் கூறியுள்ளார். தங்களுக்கு எதிரான யூத எதிர்ப்பு குற்றச்சாட்டுகள் பொய்யானவை. தங்கள் கட்சியைச் சேர்ந்த எவரும் யூத எதிர்ப்பு குற்றவாளிகள் அல்ல எனவும் பொம்பா வலியுறுத்தியுள்ளார். மேக்ரோ டொனால்ட் ட்ரம்ப் போல் நடந்து கொள்கிறார். அவருக்கு எதிராக இருப்பவர்கள் அனைவரையும் தீவிரவாதிகள் என குற்றம் சாட்டுகிறார் என்றும் பொம்பா குற்றம் சாட்டியுள்ளார். லா France அன்சுமீஸ் கட்சியை உள்துறை அமைச்சகம் இடதுசாரி தீவிரவாதம் என வகைப்படுத்தியுள்ளது. மேக்ரோ லா France அன்சுமீஸ் கட்சியில் யூத எதிர்ப்பு கருத்துக்கள் உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். பொம்பா இந்த வகைப்படுத்தல் மற்றும் குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ளார். இது அரசியல் ரீதியான பழிவாங்கல் என்றும் அவர் கூறியுள்ளார்.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான வருத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆகும்?
கார் வேண்டிய வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தேவி கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம். இந்த
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம்.
ஆ
காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
இஆர்எஸ் ஓட்டோ உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
இஆர்எஸ் ஓட்டோ அறுபத்தைந்து ரூ மொரிஸ் பெர்த்தோ தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னோவ்.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சின் லியோ நகரத்தில் வலதுசாரி இளைஞர் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் அமைதியையும் கட்டுப்பாட்டையும் காப்பாற்றுமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இருபத்தி மூன்று வயதான காந்த எனும் இளைஞன் வலதுசாரி குழுவின் பாதுகாப்பு அணியில் இருந்த வேளை இடதுசாரி அரசியல்வாதி ஒருவரின் மாநாட்டின் பொழுது இடதுசாரி ஆதரவாளர்களால் தாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அந்த இளைஞர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் பிரான்சின் அரசியலில் இடது வலதுசாரி கட்சிகளுக்கிடையே பகைமையை மேலும் தீவிரமடைய வைத்திருக்கின்றது. கொந்த ஒரு விடாமுயற்சி மிக்க வன்முறை வெள்ளத்தில் பலியானார். எந்த காரணத்திற்காகவும் எந்த கொள்கைக்காகவும் கொலை செய்யும் வன்முறைக்கு பிரெஞ்சு குடியரசில் இடமில்லை என்றும் வன்முறையில் ஈடுபடுகின்றவர்களை கண்டறிந்து தண்டிக்க வேண்டும் என்றும் எமனுவல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக லியோ நீதிமன்றம் கூட்டாக திட்டமிட்ட கொலை குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. காந்தனின் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் எமனுவல் மேக்ரோ தனது இரங்கலையும் நாட்டின் ஆதரவையும் தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல் வன்முறைகளை தடுக்கவும் அமைதியை பேணவும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த சம்பவம் பிரான்சில் அரசியல் வன்முறைகளை தடுக்க வேண்டிய அவசியத்தை மீண்டும் நினைவூட்டியுள்ளது. லியோனில் காந்த கொலை தொடர்பாக ஜெரா தர்மனன் இடதுசாரி தீவிரவாதிகள் மீது குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார். பிப்ரவரி பதினான்கு அன்று லியோனில் நடந்த வன்முறை சம்பவத்தில் காந்த என்ற இருபத்தி மூன்று வயது இளைஞர் கொல்லப்பட்டார். இவர் இடதுசாரி தீவிரவாதிகள் குழுவினரால் தாக்கப்பட்டு மரணம் அடைந்ததாக பிரெஞ்சு நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார். லா France அன்சுமீஸ் கட்சியின் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ரேமா ஹசன் நடத்திய கருத்தரங்கின் பொழுது நடந்த வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தார். லா France அன்சுமீஸ் வன்முறை அரசியலுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் லா France அன்சுமீஸ் இது போன்ற வன்முறை சம்பவங்களை ஊக்குவிப்பதாகவும் தர்மனன் குற்றம் சாட்டியிருக்கின்றார். வார்த்தைகள் கொல்லும் என்று தர்மனன் வலியுறுத்தியுள்ளார். சமூக வலைத்தளங்களில் வன்முறை தூண்டும் பேச்சுக்கள் அரசியல் வன்முறைக்கு வழிவகுக்கின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். லா France அன்சுமீஸ் கட்சி இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்திருக்கின்றது. உலகத்தை உலுப்பி வரும் ஜெஃப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்தில் பிரெஞ்சு குடிமக்களின் பங்கேற்பு தொடர்பாக France அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவில் இருந்து கிடைத்த மூன்று மில்லியன் சுவடுகளை ஆய்வு செய்து எப்ஸ்டைனுடன் தொடர்புடைய பிரெஞ்சு குடிமக்களை அடையாளம் காணும் பணியில் முக்கிய நீதிபதிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விசாரணை உலகளாவிய அரசியல் மற்றும் சமூக அச்சுறுத்தல்களுக்கு வழிவகுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. Paris இல் ஏராத்திபி பேருந்து ஓட்டுநரை கத்தி காட்டி மிரட்டியவர் காவல்துறையினரால் சுடப்பட்டு உயிரிழந்துள்ளார். Paris பதிமூன்றில் ஏராத்திபி பேருந்தில் ஏறிய நபர் சக பயணிகளிடம் தகராறில் ஈடுபட்டிருந்தார். நிலைமை மோசமடைந்ததை தொடர்ந்து பயணிகள் பேருந்தில் இருந்து இறங்கி ஓடினார்கள். பேருந்து ஓட்டுநரும் மறைந்து கொண்டார். ஒரு பயணி கத்தியுடன் நின்ற நபரை தடுக்க முயன்ற பொழுது அவர் கத்தியை காட்டி மிரட்டினார். சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் முதல் கட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டனர். ஆனால் அது பலனளிக்கவில்லை. குறிப்பிட்ட நபர் காவல்துறையினரை கத்தியால் தாக்க முற்பட்ட பொழுது காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. முதலில் காயமடைந்த அந்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலேயே உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் வாகனம் செலுத்தும் பொழுது தொலைபேசி பேசினால் சாரதி அனுமதி பத்திரம் இடைநீக்கம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் பாதுக்கலே, லோ எ கரோன், சராந்த் மத்தீம் போன்ற மாவட்டங்களில் இவ்வாறான நடவடிக்கை தற்பொழுது மேற்கொள்ளப்படுகின்றது. கையில் போன் வைத்திருப்பது அல்லது பயன்படுத்துவது கண்டுபிடிக்கப்பட்டால் நூற்று முப்பத்தைந்து யூரோ அபராதம் மற்றும் மூன்று புள்ளிகள் நீக்கம் செய்யப்படும். போன் பயன்படுத்துவதுடன் வேறு ஒரு போக்குவரத்து விதி மீறல், வேக மீறல், சமிஞ்ஞை மீறல் இருந்தால் உடனடியாக ஓட்டுநர் உரிமம் பறிமுதல் செய்யப்படும். சில மாவட்டங்களில் இரண்டு மாதம் வரை உரிமம் இடைநீக்கம் செய்யப்படும். சில மாவட்டங்களில் கூடுதல் கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பாதுக்கலே, லோயே கரோன், சராந்த் மரித்தீம் போன்ற மாவட்டங்களில் போன் பயன்படுத்தப்படுவதுடன் வேறு விதிமீறல் இல்லாமலே உரிமம் இடைநீக்கம் செய்யப்படுகின்றது. சில இடங்களில் இரண்டு மாதம் வரை அல்லது ஆறு மாதம் வரை உரிமம் இடைநீக்கம் செய்யப்படும். லோயே கரோன் மாவட்டத்தில் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் போன் பயன்படுத்துவதற்கான உரிமம் இடைநீக்கம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கையில் போன் வைத்திருப்பது, ஹெட்போன் அல்லது ஏர்போர்ட் பயன்படுத்துவது, டெக்ஸ்ட் செய்வது ஆகியவை அனைத்தும் தடை செய்யப்பட்டுள்ளன. ஜிபிஎஸ் பயன்படுத்துவதற்கு அனுமதி உண்டு. ஆனால் போனை கையில் வைத்திருக்காமல் ஹோல்டரில் வைத்து பயன்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.